Hi friends, welcome to Seba Herbs. Skin கேரில் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸாக பயன்படுத்தப்படுற ஒரு பழம்தான் பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழத்தில் ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, இல்லை என்ன ஒரு skincare ப்ராடக்ட் செஞ்சாலுமே அது தனித்துவமான பெனிஃபிட்ஸோடு இருக்கும். ஸோ இந்த பப்பாளி பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சோப் செய்ய போகிறோம். அதுவும் இயற்கையான முறையில் எப்படி சோப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் இருக்க நாட்டு பப்பாளி மரத்துலேருந்து தான் இந்த பப்பாளி பழம் பறித்தோம். நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கணும். நீங்கள் காயாக பறிச்சிங்கன்னா சோப்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. ஸோ நல்லா பழுத்த பிறகு மரத்திலே பழுக்க வச்சு பறிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கனிஞ்ச பழங்களை எடுத்து அதோட விதைகளை நீக்கிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும் சின்ன சின்னதாக. நீங்கள் நல்லா தொட்டு பார்க்கும்போதே நல்லா நசுங்கணும். அந்தளவு கனிஞ்ச பழமாக இருந்தால் தான் உங்களுக்கு சோப்புமே நல்லா வரும். இப்போ இந்த பப்பாளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஸோ அதனால் பப்பாளி பழங்களை கட் பண்ணி போட்டால் தான் நல்லா அரைபடும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இந்தளவு ஃபைனாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சோப்பில் வந்து நல்லா கலந்து வரும். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 0.0 அக்யூரசி இருக்க மாதிரி வெயிட் ஸ்கேல் எடுத்துக்கணும். நான் ஒரு பாக்கெட் ஸ்கேல் எடுத்துக்கிறேன். அந்த இதில் நம்ம பவுல் வச்சு தேவையான அளவு பப்பாளி விழுது எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் ரொம்பவே முக்கியங்க. நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விழுது பப்பாளி விழுதை அளந்து எடுத்துக்கிறோம். அடுத்து பப்பாளி ஜூஸும் அளந்துக்கலாம். இந்த சோப்பில் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, அதாவது டிஎம் வாட்டர் ஆட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம பப்பாளி ஜூஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ பப்பாளி விழுதுலேருந்து ஜூஸ் தனியாக எடுத்துக்கலாம், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஜூஸ் தனியாக கிடைக்கும். இந்த பப்பாளி பழத்தில் டிஎம் வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி அதுக்கப்புறம் ஜூஸ் எடுத்துக்கணும். இந்த பப்பாளி ஜூஸை நல்லா ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரீஸ் ஆனது பிறகு தாங்க நம்ம காஸ்டிக் சோடாவோட கலக்கணும். அப்போ தான் அதோட மருத்துவ குணம் எதுவுமே மாறாமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ காஸ்டிக் சோடா மெஷர் பண்ணி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பப்பாளி ஜூஸுமே நல்லா ஐஸ் க்யூப் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரீஸ் ஆன பிறகு ரெண்டையுமே கலந்து எடுத்துக்கலாம். இது நம்ம வெளியே எடுத்தோன்னே அந்த கண்ணாடி பவுலாக இருந்தனால ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு, வெளியே வரவே மாட்டேன்ருச்சு. அந்தளவு கெட்டியாயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சதுக்கப்புறம் அதை நாங்கள் ரெண்டையும் கலந்து எடுத்துக்கிட்டோம். அதேமாதிரி காஸ்டிக் சோடாவோட நம்ம இந்த ஜூஸ் க்யூப்பை கலக்கும்போது நீங்கள் கைகளுக்கு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் கலக்க போகிறேன், அதனால நான் க்ளவுஸ் போடலை. அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ நான் கரெக்டாக கலந்துருவேன். நியூவாக நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக க்ளவுஸ், கண்ணாடி, மாஸ்க் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதேமாதிரி குழந்தைங்கள பக்கத்தில் விட வேணாம். இந்த ஐஸ் க்யூப்பு நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இதில் இருக்க மருத்துவ குணம் எதுவுமே நமக்கு மாறாமல் அப்படியே கிடைக்கும் இந்த ஐஸ் க்யூபாக காஸ்டிக் சோடாவோட கலக்கும்போது. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம தண்ணியாட்டம் லிக்யூடாட்டம் தானே இருக்குது, கரைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி விடக்கூடாது. அடியில் ஒரு சில காஸ்டிக் சோடா கரையாமல் இருக்கும். ஸோ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். 1/2 கிலோ சோப் செய்கிறதுக்கான மெஷர்மெண்ட் தேவையான அளவு அளந்து எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்டு வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில, நான் டிஸ்கிரிப்ஷனில் அளவுகள் எல்லாம் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கணும். பட்டர் நம்ம ஸ்கின் மாய்ஸ்சருக்காக தான். அடுத்து Caster oil, இதுவுமே ஸ்கின்னை ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். இந்த ரெண்டும் கண்டிப்பாக சேர்த்தா தான் நம்ம ஸ்கின் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் பட்டரும் Caster ஆயிலும் முக்கியமானது. அடுத்து பப்பாளி சோப் செய்கிறதுனால papaya oil ஆட் பண்ண போகிறோம். இந்த papaya oil நமக்கு ஸ்கின்னுக்கு ஒரு க்ளோவையும் எக்ஸ்ட்ரா ஒன் ஷேடு கலரையும் கொடுக்கும். பப்பாளி இலையில் ஆயிலை இன்ஃப்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஆயில் தான் ஆட் பண்ணுறோம். சோப்பு செய்ய பயன்படுத்துகிற எண்ணெய் எல்லாமே மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயாக தாங்க இருக்கணும். அப்போ தான் சோப்பு தரமாக வரும். அடுத்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் இருந்து தேங்காய்களை பறித்து காய வச்சு செக்கில் கொடுத்து ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். கடைகளில் வாங்குறது சல்ஃபர் கலந்துருக்கும். அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணக்கூடாது. சோப் செய்ய தேவையான பொருட்கள் எல்லாமே டேபிளில் எடுத்து வச்சுக்கிட்டோம். மோல்டில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கிட்டேன். Butter and oil, lye solution, பப்பாளி விழுது, அடுத்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ பப்பாளி விழுதை இந்த ஆயிலோட கலந்து நல்லா பிளெண்டர் போட்டு அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த விழுதும் எண்ணெயும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். பட்டர்லாம் அடியில் நிற்கும். அதனால் சும்மா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளெண்டரில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் பிளெண்டரில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லை சொல்யூஷனை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணி தாங்க எடுக்கணும். நம்ம டைரெக்டாக லை சொல்யூஷனை ஆயிலோட ஊற்றிடக்கூடாது. வடிகட்டியில் இருக்கதை நம்ம ஆயிலோட ஆட் பண்ணக்கூடாது, அதை வெளியே போட்டுடலாம், அது வேஸ்ட்டு தான். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டோம்னா தோசை மாவு பதம் வர்ற மாதிரி கெட்டியாகும் கொஞ்சம். அந்த மாதிரி ஸ்டேஜில் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணாவே ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம மோல்டில் பொறுமையாக ஊற்றணும்.
சோப் செய்கிறதுக்காகவே சிலிக்கான் மோல்ட்ஸ்லாம் நிறையா ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க அமேசான், மீஷோ இது மாதிரி இதில் வாங்கிக்கலாம். இந்த சிலிக்கான் மோல்டு வாங்கினோம்னா சோப்பை அன்மோல்ட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மோல்டு யூஸ் பண்ணுறோம். 1/2 kilo oils and butter use பண்ணி சோப் செய்யும்போது நமக்கு மொத்தமாக 9 சோப் கிடச்சிருக்குது. குப்பை மேனி சோப் செஞ்சிருந்தப்ப நிறையா பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க, ஒரு 1/2 kg soap செய்கிறது எப்படின்னு வீடியோ போடுங்கன்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் சோப்பை அன்மோல்ட் பண்ண பிறகு நமக்கு இந்த மாதிரி தான் சோப் கிடச்சிருக்கு. சோப்பில் நம்ம எந்த ஒரு கலர்ஸுமே ஆட் பண்ணல, நேச்சுரலாக கிடச்சிருக்கதை அப்படியே நம்ம சோப்பாக செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி பப்பாளி சோப்பாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சோப்புக்குன்னு க்யூரிங் டைம் இருக்குங்க. 30லேருந்து 45 நாள் வரைக்கும் அதை காற்றோட்டமான இடத்துல வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் 45 நாள் முடிஞ்ச பிறகு அந்த சோப்பை எடுத்து யூஸ் பண்ணலாம்.
இந்த க்யூரிங் டைம் எதுக்காக வைக்கிறோம்னா, Castic soda அதோட தன்மையை இழந்துரும் 45 நாளில். அதுக்கப்புறம் இந்த சோப்பு முற்றிலுமே நமக்கு இயற்கையான சோப்பாக தான் கிடைக்கும்.
இந்த பப்பாளி சோப்பை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன சோப் மேக்கிங் வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்சளவு நான் சீக்கிரமாகவே வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். குப்பை மேனி சோப் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அந்த சோப் எப்படி செய்யணுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஹேண்ட்மேட் natural soaps நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கற்றாழை சோப்லேருந்து ஆட்டுப்பால் சோப் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட இருக்குது. கஸ்டமைஸ்டு சோப்புமே செஞ்சு தருவோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நம்ம மண்ணையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி குளியல் சோப்பை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. நன்றி. இயற்கையை நேசிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.